மினிமம் டென்த்து குவாலிஃபிகேஷன் வேணும். இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஜென்ஸுக்கு வந்து ஏஜ் லிமிட் ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. லேடிஸ்க்கு ஏஜ் லிமிட் எதுவுமே கிடையாது.
காம்பனண்ட்டுக்கு எப்படி ஒரு ப்ரோக்ராம் ரன் பண்ணி அதை ஜாப் எப்படி செட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற ட்ரைனிங்கை நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லித் தருவோம்.
இந்த ஐடிஐயில் சேரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆண்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாயும் பெண்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயும் வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. மற்றும் இலவசமாக உயர்தர சீருடைகள், ஷூ, பஸ் பாஸ், கல்வி உபகரணப் பொருட்கள் தரப்படுகிறது. படித்த பின் தொழில் நிறுவனங்களில் வேலை வாய்ப்புக்கும் ஏற்பாடு செய்து தரப்படுகிறது. இந்த ஐடிஐயில் என்னென்ன ட்ரேடுகள் உள்ளன, அதை பற்றி அந்தந்த ட்ரேடின் ஆசிரியர்களின் வாயிலாக கேட்போம்.
இப்போது நம்ம ஐடிஐயில் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கோர்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு மினிமம் டென்த்து குவாலிஃபிகேஷன் வேணும். இந்த டென்த்து குவாலிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இங்கே ஐடிஐயில் ஜாயின் பண்ணி படிக்கலாம். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம். இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஜென்ஸுக்கு வந்து ஏஜ் லிமிட் ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. லேடிஸ்க்கு ஏஜ் லிமிட் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணலாம். இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கோர்ஸ் எதனால் ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம வளர்ந்து வர துறைகள் டெக்னாலஜிஸில் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்க்கு நிறைய ஸ்கோப் இருக்குது. இப்போது இப்போ நம்ம ரீசெண்டாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கூட வெளிநாடுகள்லேருந்து பல கம்பெனிஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா இதுலேருந்து வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஏகப்பட்டது இருக்குது. இப்போது நீங்கள் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுல என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் படிப்பீங்க அப்படின்னா, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வர வரக்கூடிய motor controller, battery pack, battery management system, regenerative braking, இந்த டாபிக்ஸ் எல்லாமே டீட்டெயில்டாக நாங்கள் உங்களுக்கு கவர் பண்ணிவிடுவோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு போகும்போது ஒரு கம்பெனிக்கு வேலைக்குன்னு நீங்கள் போகிறப்போ ஒரு சீஃப் டெக்னீஷியனாவோ சூப்பர்வைசராகவோ சீனியர் டெக்னீஷியனாகவும் போகலாம். அப்படி நீங்கள் கம்பெனிஸ்க்கு போக விருப்பம் இல்லைன்னா மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டில் கூட நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துக்கு கூட நீங்கள் வேலைக்கு போகலாம். அப்படி நீங்கள் போகும்போது உங்களோட நாலேஜ் வந்து நீங்கள் ஈஸியாக டெவலப் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் வரக்கூடிய டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி உங்களை அப்டேட்டடாக வச்சுப்பீங்க. ஸோ இது முடிச்சுட்டு நீங்கள் தனியாக ஒரு வேளை வேலை வாய்ப்புக்கு எதுக்கும் நீங்கள் போகலை, நீங்கள் சுயமாக தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து ஒரு ஆண்டர்ப்ரெனராக சுய தொழில் தொடங்குறதுக்கும் வாய்ப்பு இதில் இருக்குது. பேட்டரி சார்ஜிங் பாயிண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம கண்ட்ரீஸில் டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. நீங்கள் ஸோ அது மாதிரி ஒரு ஆப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் அதில் வந்து ஒரு சுய தொழிலாகவும் நீங்கள் கொண்டு வரலாம்.
கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படி அப்படின்னு சொன்னால் நீங்கள் மினிமம் குவாலிஃபிகேஷன், அதாவது டென்த்து பாஸ் ஆகிருக்கணும். டென்த்து பாஸ் ஆன எந்த மாணவர்களாக இருந்தாலும் நம்ம கோர்ஸை இங்கே ஜாயின் பண்ணி நீங்கள் பயன்பெறலாம். இது என்ன மாதிரி கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரெண்டு வருட பயிற்சி இருக்குது. அந்த ரெண்டு வருட பயிற்சியில் சிஎன்சி லேத் மற்றும் விஎம்சி இரண்டு இயந்திரங்களை பற்றி உங்களுக்கு தெளிவான பயிற்சியும் அதுக்கு உண்டான தியரிட்டிக்கல் சப்ஜெக்ட்டும் நாங்கள் இங்கே கிளாஸ் இங்கே எடுப்போம். இதில் ப்ராக்டிக்கலாக நிறைய உங்களுக்கு சொல்லித் தருவோம். இதில் நீங்களே ஒரு ப்ரோக்ராம், ஒரு காம்பனண்ட்டுக்கு எப்படி ஒரு ப்ரோக்ராம் ரன் பண்ணி அதை ஜாப் எப்படி செட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற ட்ரைனிங்கை நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லித் தருவோம். இது இல்லாமல் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டும் இங்கே உண்டு. நீங்கள் படிக்கிற காலத்துலேயே நீங்கள் வேலைக்கு போய் தே எதுவும் தேட வேண்டியதில்லை.
உங்களை கம்பெனிக்காரங்களே இங்கே கொண்டாந்து கேம்பஸ் இன்டர்வியூ அப்படின்னு ஒரு இதை நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இங்கே உங்களுக்கு தேவையான பயிற்சியும் கொடுத்து உங்களை கம்பெனியில் வேலைக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. அதில் மினிமம் சேலரியே பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த அட்வான்ஸ் சிஎன்சி கோர்ஸில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் இண்டஸ்ட்ரியல் தொழிற்சாலைகளில் அதிகமாக இருக்குது. மாணவர்கள் இதை பயின்று பயன்பெறணுன்றது என்னோட விருப்பம். அதே மாதிரி இங்கே வந்தீங்கன்னா நிறைய நிறைய புது புது வித்தியாசமான நம்ம ஜாப்ஸ் ஒர்க் பீஸ்லாம் நம்ம போட்டு பார்க்கலாம். அதுக்கு எக்ஸாம்பிளாக நாங்கள் இங்கே எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் போட்ட மாடல்ஸ்லாம் இங்கே இருக்குது. இது வந்து சிஎன்சி லேத்தில் போட்ட மாடலு. இதுவும் சிஎன்சி லேத்தில் பயிற்சியாளர்கள் உங்களை மாதிரி படிக்க வரப்போகிற பசங்க, படிச்சுட்டு இருக்க பசங்க போட்ட ஜாப் இதெல்லாம். இந்த மாதிரி ஜாப்லாம் போட்டால் உங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதில் சின்ன சின்ன ஒரு ரா மெட்டீரியல், இந்த மிஷினுக்குள்ளே இருக்கிற இந்த ரா மெட்டீரியலை நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஷேப்புக்கு ஒரு டிராயிங் பண்ணி கொடுப்போம். இந்த டிராயிங்க்கு உண்டான ப்ரோக்ராமை சொல்லி தருவோம். இந்த ப்ரோக்ராமை இந்த மிஷினில் நம்ம எப்படி ரன் பண்ணி பார்க்கணும், இதுக்கு தேவையான டூல்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸை இங்கே கவர்மெண்ட்டில் கொடுக்குற மிஷினரிஸில் வச்சு உங்களுக்கு நாங்கள் சொல்லி தருவோம். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை நீங்கள் கற்றுக்கிட்டு ட்ரெயின் ஆகும்போது தொழிற்சாலைகளில் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களை ஈஸியாக அவங்க வந்து பணியமர்த்திடுவாங்க. வேலை வாய்ப்புகளுக்கு அதிக தேவைப்படுற ஒரு ட்ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த advance C N C machining technician course. இன்னொன்று விஎம்சின்னு சொன்னேன், வெர்டிக்கல் மெஷினிங் சென்டர். அதில் பார்த்தீங்கன்னா இங்கே போடுற ஒரு காம்பனண்ட்டில் இப்போ நட்டு போல்ட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு ஸ்பேனர் பிடிக்கிற இடம் இருக்குது. அந்த ஸ்பேனர் பிடிக்கிற இடம்லாம் இந்த மாதிரி இதில் இருக்கிற இந்த தலைப்பகுதியில் இருக்கிற போர்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து விஎம்சி மிஷினில் பண்ணலாம். இது இல்லாமல் நிறைய இண்டஸ்ட்ரியல் ஓரியன்டாக இருக்கிற காம்பனன்ட்ஸோட ஒர்க் எல்லாமே நம்ம விஎம்சி மிஷினில் பண்ண முடியும்.
இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கோர்ஸ். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா மினிமம் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த கோர்ஸ் படிக்கிறது மூலயமா என்ன உங்களுக்கான பெனிஃபிட், என்ன ஜாபுக்கு நீங்கள் போக முடியும் அப்படின்னா, கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் முடிக்கிறதுனால நீங்கள் வந்து டெஸ்க்டாப் அண்ட் லேப்டாப் சர்வீஸ் இன்ஜினியராகவும், நெட்வொர்க்கிங் முடிக்கிறதுனால நெட்வொர்க் இன்ஜினியராகவும் ஒரு ஐடி கம்பெனிலேயோ இல்லை ஒரு எந்த ஒரு ஆஃபீஸ்லேயோ நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராகவோ இல்லை சிஸ்டம் அட்மினாகவோ போகிறதுக்கான அனைத்து வசதிகளும் இருக்குது. இதை நீங்கள் படித்து பயன்பெறலாம்.
இதுக்கு ம- படிச்சிருக்கணுன்னா மினிமம் டென்த்து படிச்சிருக்கணும். இது ஒன் இயர் கோர்ஸ். இது ஏஜ் வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் ஜென்ஸுக்கு. இது நாற்பது பசங்க படிக்கலாம். இதில் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஏற்கனவே படித்த பசங்களாம் நல்ல முன்னணி நிறுவனங்களில் நல்ல சம்பளத்தில் இருக்கிறாங்க. இதை பயன்படுத்திக்கின்றது எங்களுடைய ஆசை.
இவ நிலையத்தில் refrigerator, air conditioning, split A C போன்ற பல கருவிகளுக்கு இன்ஸ்டாலேஷன், சர்வீஸ் செய்தல், ரிப்பேர் செய்தல் போன்றவற்றை இங்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இவ்விடத்தில் வந்து இருபத்தி நாலு சீட்டுகள் உள்ளது. இருபத்தி நாலு சீட்டுகளில் நிரப்பப்பட்டு ஒவ்வொரு வருடமும் கம்பெனிகளுக்கு, முன்னணி கம்பெனிகளுக்கு ட்ரைனிங் அனுப்பப்பட்டு முடிவில் எல்ஜி, டெய்கின் போன்ற ப பெரிய நிறுவனங்களுக்கு பயிற்சியாளர்கள் பணியமர்த்தப்படுகிறார்கள்.
இங்கே உங்களுக்கு house wiring, motor, generator, transformers, simple wiring, மா நல்ல குவாலிஃபைடான டீச்சர்களை கொண்டும் இங்கே வந்து சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறோம். இங்கே பயன்பெற்றவர்கள் அநேகர் நல்ல முறையில் பணிபுரிந்து நல்ல வருமானத்தோடு கூடிய வேலையில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர்.
ஒரு வருஷம் ட்ரேடு, எயித்து பாஸ் இருந்தால் போதும். டென்த்து ஃபெயிலு இல்லை எயித்து பாஸ் இருந்தால் கூட போதும். இந்த வெல்டிங் ட்ரேடில் arc welding, gas welding, MIG welding, TIG welding, resistance welding, laser welding இதெல்லாம் வந்து போன்ற சிற சிறப்பு இதெல்லாம் இருக்குது இதில்.
இந்த ரோபோட்டிக்ஸை பற்றி சொல்லணும்னா ஃபுல்லி இதை வந்து ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம், ஆட்டோமேட்டிக் வெல்டிங் உள்ளது. இது பொதுவாக வெல்டிங்கில் வந்து manual welding, semi automatic, fully automatic இருக்குது. இந்த ஆட்டோமே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குங்கிறத வந்து இப்போ இன்றைய காலகட்டத்தில் தொழிற்சாலையில் லேபர் பற்றாக்குறையை வந்து தவிர்க்கிறதுக்காக வேண்டி, அதிகமான ப்ரொடக்ஷன் தயார் பண்ணுவதற்காக வேண்டி இந்த ரோபோட்டிக்ஸ் வெல்டிங் தேவை மிஷின் வந்து நிறைய இப்போ வந்து தேவைப்படுது கம்பெனிகளில். இது இதனுடைய ரெண்டு யூனிட் இந்த பெரும்பாக்கம் ஐடிஐயில் ரெண்டு யூனிட் இருக்குது. ஒரு யூனிட்டுக்கு வந்து இருபது பேர், ரெண்டு யூனிட் நாற்பது பேர். இதனுடைய பயிற்சி வந்து பயிற்சி காலம் வந்து ஒன் இயரு. இந்த படிப்பு படிப்பதற்கு பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த படித்தாக்கா நிறைய வேலை வாய்ப்பு, நிறைய தொழிற்சாலையில் வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க.
இந்த கோர்ஸ் வந்து எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இப்போ மெக் மெக்கானிக்கல் காம்பனண்ட்ஸ்லாம் தொழிற்சாலையில் மெக்கானிக்கல் கா காம்பனண்ட்ஸ்லாம் தயாரிப்பாங்க. அது வந்து டிசைன் பண்ணி டிசைன் பண்ணுறதுக்காக இந்த கோர்ஸ் யூஸ் ஆகுது.